எனது பெயர் தங்கவடிவேலு விஜயகுமார். எனது சகோதரன் சர்வோதய சிரமதான சேவா சங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சேர்ந்து ஏறத்தாழ இருபது வருடங்களுக்கு மேல் பொது சேவை செய்து வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு புரட்டாதி மாதம் பதினெட்டாம் தேதி சாவகச்சேரியில் அலுவலக வேலை நிமித்தம் சென்ற பொழுது கைது செய்யப்பட்டு காணாமல் போனார். அவ்வாறு காணாமல் போன சந்தர்ப்பத்திலே நான் யாழ் பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருந்தேன். என்னுடைய சகோதரனுடைய இழப்பு என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய சகோதரனுடைய காணாமல் போதல் நிகழ்வு என்னுடைய குடும்பத்தை ஆழமாக பாதித்தது. இதன் நிமித்தம் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு காணாமல் போனோர் பாதுகாவலர் சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினோம். அந்த சங்கத்தினுடைய உப செயலாளராக நீண்ட காலம் நான் கடமையாற்றினேன். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறாம் ஆண்டிலிருந்து எத்தனையோ வருடங்களாக நாம் காணாமல் போனவர்கள் தொடர்பான போராட்டங்களிலே ஈடுபட்டோம். எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு சாட்சியமளித்தோம். சாட்சியமளித்து நாம் கலைத்து விட்டோம். இன்று வரை இவ்வாறு காணாமல் போனவர்கள் தொடர்பாக எந்த முடிவும் இல்லை. நான் மாத்திரமல்ல, என்னை போன்று காணாமல் போன குடும்பங்களைச் சேர்ந்த எத்தனையோ பெற்றோர்கள் இன்றைக்கு உயிர் துறந்து விட்டார்கள். நடைபிணங்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபது வருட காலமாக நாம் சர்வதேசத்தையும் இலங்கை அரசையும் பல்வேறு விதங்களிலே கேட்டுக்கொண்டோம். நாம் நடத்திய எந்த ஒரு போராட்டத்தின் பொழுதும் அரசுக்கு எதிரான வன்முறைகளிலே நாங்கள் ஈடுபடவில்லை. வன்முறையை நாங்கள் கையாளவும் இல்லை. அரச சொத்துக்களை நாசமாக்கவில்லை. எங்களுடைய அப்பாவி பிள்ளைகளை பிடித்தீர்கள், அதை எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டோம். தென்னிலங்கையில் காணாமல் போன மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்த எத்தனையோ இளைஞர்கள் அவர்களுடைய போராட்டங்களோடும் இணைந்து நாங்கள் காணாமல் போனோர் தொடர்பான போராட்டங்களில் ஈடுபட்டோம். இவ்வாறான வேளையில் நான் இங்கே ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். என்னுடைய பெரிய தந்தையார் பிரித்தானிய அரசு இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கி இங்கிருந்து நாற்பத்தி எட்டிலே விலகிச் சென்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலாவது இலங்கையினுடைய மத்திய வங்கி திரசேரியிலே உத்தியோகத்தராக கடமையாற்றினார். அங்கு ஏற்பட்ட இனரீதியான முரண்பாடுகளினால் தன்னுடைய பதவியையே தூக்கி எறிந்து போட்டு வந்தார். அன்றே முளை கொண்டு விட்டது இப்படியான பிரச்சனைகள். அதன் பின்னர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் ரோஹண விஜயவீராவோடு இணைந்து இலங்கையிலே சமதர்ம ஆட்சியை கொண்டு வருவதற்காக பல போராட்டங்களில் ஈடுபட்டார். அவ்வாறு ஈடுபட்டவர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தினாலே கைது செய்யப்பட்டு ரோஹண விஜயவீரா மற்றும் பொடி அத்துல, லொக்கு அத்துல போன்ற தலைவர்களோடு போகம்பர சிறையிலே நாலு வருடங்களாக சிறை வைக்கப்பட்டார். அதன் பின்னர் அரசியல் அரசியலிலே தீவிரமாக ஈடுபட்டு தொழிற்சங்கவாத நடவடிக்கைகளிலும் கலந்து கொண்டு ரஷ்யாவிலும் சென்று தொழிற்சங்கவாதம் கற்று வந்து இங்கே கடமையாற்றினார். நான் ஏன் குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், இன்றைய எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களிடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்க முற்படுகின்றேன். உங்களோடு இணைந்து, தென்பகுதி இளைஞர்களோடு இணைந்து நாங்களும் வடபகுதி இளைஞர்கள் இந்த காணாமல் போவதற்காக எவ்வளவோ போராட்டங்களை செய்தோம். நீங்களும் அந்த உங்களுக்காக உழைத்த எத்தனையோ இளைஞர்களுடைய விடு அந்த காணாமல் போதல் நிகழ்வுக்காக எத்தனையோ போராட்டங்களை செய்திருந்தீர்கள். அன்புமிகு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, எங்களுடைய பிரச்சனை இப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள், எங்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு தருவீர்களா? நாங்கள் பதினெட்டு இருபது வருடங்களாக நடை புணங்களாக அலைந்து, உதாரணத்துக்கு சொன்னால் எங்களுடைய கல்வி, பொருளாதாரம் அனைத்துமே நாங்கள் இழந்திருக்கின்றோம். எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்ததால் உளவியல் ரீதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். எந்த பரீட்சைகளிலும் நாங்கள் எந்த மனநிலையோடு போய் நாங்கள் அந்த பரீட்சைகளை எழுதுவது, எத்தனையோ பரீட்சைகளிலே நாங்கள் தோல்வி கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு தருவீர்கள் என்று நாங்கள் நினைத்து கொள்ளுகின்றோம். மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, தென்னிலங்கையில் அமோ சிங்கள மக்களுடைய அமோக ஆதரவோடு நீங்கள் வந்தீர்கள். ஆனால் அதே நேரம் வடக்கில் உள்ள மக்களும் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு தருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த ஐக்கிய இலங்கைக்குள்ளே உங்களுடைய கட்சி உருவான பொழுது சமதர்ம ஆட்சியை இந்த நாட்டிலே நிலைநாட்டுவதற்காகத்தான் இடதுசாரி இயக்கத்திலே உருவாக்கப்பட்டது. ஆகவே இன மத மொழியற்ற சமத்துவமான ஆட்சியை நீங்கள் கொண்டு வருவதாக சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் நீண்ட காலமாக நாங்கள் வடக்கு கிழக்கிலே எல்லாவற்றையும் இழந்து நாங்கள் இப்பொழுது துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரச்சனைக்கு விசேடமாக நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள் என்று நாங்கள் நினைத்து கொள்ளுகின்றோம். உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த வேளையிலே என் அன்புக்குரிய தமிழ் பேசும் கட்சிகளுக்கு நாங்கள் விடுக்கின்ற அன்பான அழைப்பு, நீண்ட காலமாக உங்களோடு நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளிலே தோளோடு தோள் என்று கதைத்திருக்கின்றோம். இத்தனை வருடங்களிலும் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை.
இனியா தெற்கிலே ஒரு மாற்றத்துக்கு எவ்வாறு இளைஞர்களும் மக்களும் அணிதிரந்தார்களோ அதேபோல் வடக்கிலே ஒரு மாற்றத்துக்கு மாற்றம் ஒன்று ஏற்பட போகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய அர்ப்பணிப்பான தன்மை உங்களிடத்திலே இருக்கிறது. அன்பான தமிழ் பேசும் அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களே, உங்களிடம் நாங்கள் வேண்டுகின்றோம், ஒற்றுமையாகுங்கள். ஒற்றுமையாக நின்று எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையோடு இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் வாழுவதற்கான அந்த தன்மையை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் தயாராகுங்கள். இல்லை என்றால் எங்களை போன்ற எத்தனையோ இளைஞர்களுடைய செயல்கள் போராட்டங்களிலே ஈடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கூட சில நேரத்தில் உருவாக்கிவிடும். நாங்கள் வன்முறைகளை விரும்புகின்றவர்கள் அல்ல. எங்களுக்கு நிம்மதியான சுதந்திரமான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உள்ள ஒரு ஒரு ஆட்சி முறையை உருவாக்குவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். ஆகவே மீண்டும் தமிழ் பேசும் கட்சிகளிடம் நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே வீரசிங்கம் கோல்லே அனைத்து தமிழ் கட்சிகளையும் கூப்பிட்டு எங்களுடைய சங்கத்தின் சார்பிலே நாங்கள் கோரிக்கை விடுத்தோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான நியாயங்களும் கிடைக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுடைய பொருளாதார திட்டங்கள் எந்தளவு தூரம் சாத்தியமாக இருக்கின்றன? தயவு செய்து உங்களுடைய அரசியல் பகமைகளை துறந்து எங்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் ஒன்று திரண்டு நீங்கள் அனைவரும் ஒரே குரலிலே நின்று உங்களுடைய ஆட்சி ஆட்சிக்கு வருவதன் ஊடாக, பாராளுமன்றத்துக்கு செல்வதன் ஊடாக எங்களுக்கு வலு சேர்ப்பீர்கள் என்று நம்பி நாங்கள் உங்களிடத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றோம். இப்பொழுது எத்தனையோ தாய்மார்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சலித்து விட்டோம், நாங்கள் வன்முறைகளில் ஈடுபடவில்லை. இருபது வருடம் நாங்கள் போராடி சலித்து விட்டோம். கல்வி, பொருளாதாரம், உளவி எல்லாவற்றையும் இழந்துதான் நாங்கள் இன்றைக்கு நடைபெணங்களாக இருக்கின்றோம். நாங்கள் எந்த தீங்குகளும் விளைவிக்கவில்லை. அப்போ இந்த இடத்திலே மீண்டும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, எங்களையும் அழைத்து பேசுங்கள், எங்களுடைய பிரச்சனைகளையும் கேளுங்கள். அதனூடாக ஒரு நியாயமான தீர்வினூடாக இந்த ஐக்கிய இலங்கை என்ற உங்களுடைய கோஷம் தொடர்ந்து செல்லும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகின்றோம்.